என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய மாதத்தை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். கடந்த ஜூலை மாதம் முழுவதிலும் தேவன் நம்மை ஆசீர்வாதமாய் நடத்தினார். நம்முடைய தேவைகளை என்னதென்று அறிந்து சந்தித்து நடத்தின தேவன் இந்த 8வது மாதத்திலும் இந்த ஆகஸ்ட் மாதத்திலும் தேவன் உங்களை ஆசீர்வாதமாய் நடத்தப் போகிறார். உங்களுக்காக அவர் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்து உங்களை ஆச்சரியப்படுத்த போகிறார். ஆமென் சொல்லுங்களேன். கர்த்தர் நமக்கு கொடுக்கிற இந்த மாதத்தின் வாக்குத்தத்தமாவது யோபு எழுதின புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசித்து பாருங்கள். தேவன் தம்முடைய சத்தத்தை ஆச்சரியமான விதமாய் குமுற பண்ணுகிறார். நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். ஆமென் சொல்லுங்களேன். ஆண்டவர் நாம் ஆச்சரியப்படத்தக்கதாக நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை கர்த்தர் நமக்காக செய்ய போகிறாராம். இந்த மாதத்துல நீங்க பாருங்க, நீங்க ஆச்சரியப்பட்டு பார்க்க போறீங்க, நீங்க கிரகித்து பார்க்க போகிறீங்க. இந்த காரியத்தை கர்த்தர் எனக்காக செய்தாரே என்று சொல்லி ஆச்சரியப்பட போகிறீங்க. ஆராய்ந்து முடியாதவைகளும் எண்ண முடியாதவைகளும் கணக்கில் அடங்காதவைகளை வழி இல்லாத இடங்களிலே வழியை உண்டாக்குற தேவன் தான் நம்முடைய தேவன். அவர் நமக்காக அற்புதங்களை செய்யக்கூடிய தேவனாக அவர் நமக்காக இருக்கிறார். அவரால் செய்ய முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவரால் எல்லாம் கூடும். ஆகையினால் தான் இந்த வார்த்தையை எலிகு என்பவன் யோபுவுக்கு சொல்கிறான். அவர் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை செய்ய போகிறார் என்று சொல்லி. என் அன்புக்குரியவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில செய்ய அவர் வல்லமுள்ளவராக இருக்கிறார். உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்ய அவரால் முடியும். முற்றிலும் இயலாத எதிர்பாராத காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. ஆச்சரியத்தில் திகைத்து விடப் போகிறீர்கள். அவருடைய கரத்தின் கிரிகளை பார்க்கிற பொழுது இந்த மனுக்குலத்திற்கு இன்றும் கிரகிக்கூடாத காரியங்கள் நாம் பார்க்க முடியும். எத்தனையோ மடங்கு அறிவியல் பெருகினாலும் கர்த்தருடைய கிரிகள் ஒருவனாலும் ஆராய்ந்து முடியாது. ஏன் நாசா விஞ்ஞானிகள், இஸ்ரோ விஞ்ஞானிகள், ரஷ்ய விஞ்ஞானிகள், அமெரிக்க விஞ்ஞானிகள் நினைத்தாலும் ஆண்டவருடைய ஞானத்தை ஒருவனாலும் அளந்து தீர முடியாது. அப்பேற்பட்ட காரியத்தை அவர் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்ய போகிறாராம். ஆமென் சொல்லுங்களேன்.
ஆடுகளுக்கு பின்னால் அலைந்து திரிந்தவன் அரசனாக மாற்றினது அது கிரகிக்க கூடாத ஒரு காரியம் அல்லவா? திக்குவாயின 20 லட்சம் ஜனங்களை நடத்துவான் என்று சொல்லி நினைத்து பார்க்க கூடாத ஒரு கிரகிக்க கூடாத காரியத்தை கர்த்தர் செய்தாரே. அடிமையாக விற்கப்பட்ட எகிப்து தேசத்திற்கு அதிபதியாக மாற்றினதே கிரகிக்கக்கூடாத காரியங்களாக இருக்கிறதே. நீங்கள் இருக்கும் சூழ்நிலை கர்த்தர் நன்றாக அறிந்திருக்கிறார். அவர் துவக்கத்தை முடிவிலிருந்து, முடிவை துவக்கத்திலிருந்தும் அவர் அறிகிற தேவன். அடுத்த 10 வருடங்களுக்கு பிறகு, 20 வருடங்களுக்கு பிறகு அல்லது சில வருடங்களுக்கு பிறகு உங்கள் சூழ்நிலை எப்படி இருக்கிறது என்பது ஒருவேளை உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சகலத்தையும் அறிந்திருக்கிற தேவன். நாளைய தினத்தை குறித்து உங்களுக்கு தெரியாது, 10 வருடங்களை குறித்து உங்களுக்கு தெரியாது. ஆனா கர்த்தர் உங்களுடைய எதிர்காலத்தை குறித்து அவர் அறிந்திருக்கிற தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு சூழ்நிலைகளுக்கு எதிர்மறையாக இருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்ய வல்லமுள்ளவராக இருக்கிறார். உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கலாம். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, உங்களுடைய குடும்ப வாழ்க்கையிலே, உங்களுடைய வேலையிலே, உங்களுடைய தொழில் வியாபாரத்தில், ஊழியத்தின் பாதையிலே நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் நடக்காமல் இருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களுக்காக அவர் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்ய போகிறார். உன் எதிர்காலத்தை மகிழ்ச்சியாக மாற்றப் போகிறார். அரசனாய் மாற்றின தேவன், ஆடுகளுக்கு பின்னால் அலைந்தவனை அரசனாய் மாற்றின கர்த்தர் கிரகிக்க கூடாத பெரிய காரியத்தை தாவீதுடைய வாழ்க்கையிலே செய்தவர் உங்க வாழ்க்கையிலே செய்ய மாட்டாரா? நிச்சயம் அவர் செய்வார். நீங்கள் விரும்புவதை காட்டிலும் அவர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அவர் கிரகிக்க கூடாத காரியத்தை செய்ய போகிறார். இந்த ஆகஸ்ட் மாதத்திலே நீங்கள் எதிர்பார்க்கிற காரியத்திலே ஆண்டவர் கிரகிக்க கூடாத காரியத்தை செய்ய போகிறார். உன் தனிப்பட்ட வாழ்க்கையில கிரகிக்க கூடாத காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். நீ விசுவாசத்தோடு கூட எதிர்பார்த்து கொண்டு காத்திரு. கர்த்தர் உனக்காக அவர் பெரிய காரியங்களை செய்வார். உன்னுடைய குடும்ப வாழ்க்கையிலே நீ கிரகிக்க கூடாத காரியத்தை கர்த்தர் உனக்காக செய்ய போகிறார். பண தேவையோடு கூட இருக்கலாம். கடன் பிரச்சனை எப்பொழுது மாறும் என்று சொல்லி நினைத்து கொண்டு இருக்கலாம். பல தேவைகளோடு கூட காத்திருக்கலாம். நீ ஆச்சரியப்படத்தக்க கிரகிக்க கூடாத காரியத்தை கர்த்தர் உனக்காக அவர் செய்வார். ஒருவேளை வேலை கிடைக்காமல் இருக்கலாம், படித்து வேலை இல்லாத சூழ்நிலை, அல்லது நீ வேலைக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். உனக்காக கர்த்தர் கிரகிக்க கூடாத காரியத்தை செய்வார். நீ நினைப்பதை காட்டிலும் மேலான காரியத்தை கர்த்தர் உனக்காக செய்வார். உன் தொழில் வியாபாரத்தில் காட்டிலும் கர்த்தர் உனக்காக பெரிய காரியங்களை செய்வார். உங்க ஊழியத்தில் கர்த்தர் பெரிய, பெரிய காரியங்களை அவர் செய்வார். நீங்கள் நினைத்து பார்க்காத கிரகிக்க கூடாத காரியத்தை கர்த்தர் உங்களுக்காக செய்ய போகிறார். ஆமென் சொல்லுங்களேன். நீங்கள் ஆச்சரியப்பட்டு பார்ப்பீர்கள். உங்கள் கண்கள் பூரித்து பார்க்கும். நானா இது என்று சொல்லி, ஆண்டவர் எனக்காக இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை செய்தாரா என்று சொல்லி கிரகிக்க கூடாத காரியத்தை செய்வார். யோபுடைய வாழ்க்கையிலே செய்த தேவன் அதே தேவன் உடைய வாழ்க்கையிலே அவர் செய்வார். ஒருவேளை குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கலாம். ஆண்டவர் நீர் பெரிய காரியத்தை உன் வாழ்க்கையில செய்ய போகிறார். கர்த்தர் தாமே உங்களை இந்த மாதத்திலே கிரகிக்க கூடாத பெரிய காரியத்தை செய்து உங்களை ஆச்சரியப்படுத்தி உங்களை ஆசீர்வாதமாய் நடத்துவார். தேவைகளை குறித்து கலங்காதீர்கள். கர்த்தர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, அப்பா, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல வாக்குத்தத்தமான வார்த்தைகளை விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை கர்த்தர் தாமே நீர் செய்வீர் என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த மாதத்திலே கர்த்தர் எங்களுக்காக ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் செய்ய போறீங்க. கிரகிக்க கூடாத காரியத்தை கர்த்தர் செய்ய போறீங்க. தகப்பனே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் தேவன் அவர்கள் எதிர்பார்க்கிற காரியத்தை கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போவதற்காக ஸ்தோத்திரம். கிரகிக்க முடியாத ஆச்சரியமான காரியங்களை கர்த்தர் செய்ய போவதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து உம்முடைய பிள்ளைகளை இந்த மாதம் முழுவதிலும் ஆச்சரியமாய் அதிசயமாய் கர்த்தர் நடத்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். உங்க பிள்ளைகள் வேண்டுவதற்கும் நினைப்பதற்கும் கிரகிக்க கூடாத பெரிய காரியத்தை செய்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக கோடா கோடி ஸ்தோத்திரம். இந்த மாதத்தில் உம்முடைய பிள்ளைகள் வேண்டுகிற ஒவ்வொரு காரியத்தை கொடுத்து, அவருடைய வருமானங்கள், கையின் பிரயாசங்கள் ஒவ்வொன்றையும் ஆசீர்வதித்து ஆசீர்வாதமாய் நடத்துவதற்காக கோடா கோடி நன்றி. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் உமது ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, இந்த புதிய மாதத்திலே கர்த்தர் உங்களுக்காக கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வார். நீங்கள் ஆச்சரியப்பட்டு பார்ப்பீர்கள். God bless you.